இயேசு கிறிஸ்து ஏன் இந்த பூமிக்கு வந்தார் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ரட்சிப்பை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அநேக விதமான ரட்சிப்புகள், பலவிதமான ரட்சிப்புகளை குறித்து தியானித்த இந்த நாளிலும் இயேசு ஏன் உலகத்தில் வந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவது இந்த உலகத்தின் பாவங்களை தீர்க்க இயேசு கிறிஸ்து வந்தார். இரண்டாவதாக ஒன்னு கொரிந்தியர் ஒன்று பதினெட்டை வாசிக்கும் போது, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய். எப்படி ரட்சித்தார் என்றால், சிலுவையின் மூலமாக இந்த உலகத்துக்கு ரட்சிப்பு வந்தது. அந்த சிலுவையினாலே தான் இந்த உலகத்தை ரட்சித்தார். அந்த சிலுவையினால் தான் இந்த உலகத்தை மீட்டெடுத்தார். பாவத்தில் அடிமையாக்கப்பட்டிருந்த சத்துரு அந்த கையிலிருந்து கர்த்தர் தம்முடைய சிலுவையினாலே மீட்டெடுத்தார். அப்ப சிலுவையிலே அவர் வெற்றி சேர்ந்த போது நமக்கு அது என்னவா மாறி, தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு எனக்கு எப்படி பாவம் மன்னிப்படுது? அவருடைய சிலுவையினாலே, அவருடைய ரத்தத்தினாலே பாவ மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் உண்டாகி கொண்டே இருக்கிறது. ஒன்னு பேதுரு ரெண்டு இருபத்தி நான்கை வாசிக்கும் போது, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர் தாமே தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவை மேல் சுமந்தார். ஆகவே தான் கர்த்தர் தம்முடைய இந்த உலகத்துக்கு தேடி வந்தார், இலவசமாய் கொடுக்கிறார். ஆகவே அந்த சிலுவை நிமித்தம் நமக்கு ரட்சிப்பு உண்டாகுது. அந்த சிலுவையில நாம் மீட்கப்பட்டிருக்கிற நாம் மறுபடியும் என்ன ஆயிடக்கூடாது? பாவம் செஞ்சிடக்கூடாது. ஆகவே நம்ம பாவத்துக்கு என்ன ஆயிடணும்? செத்து. ஏன்னா அவர் நம்முடைய பாவங்களை எதுல சுமந்தாராம்? சரீரத்திலே. இயேசுடைய சரீரத்தில எப்படி சுமந்தார்? சில தூக்கிட்டு போல அடிக்கப்பட்டார், வாதிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார், அசட்டை பண்ணப்பட்டார். ஆமா, ஒன்னு கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஒன்னை வாசிக்கும் போது, எப்படி எனில் தேவ ஞானத்துக்கு ஏற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை தேவனுக்கு பிரியமாயிற்று. தேவனுடைய வார்த்தை குறித்து நீங்கள் பேசும்போது இந்த உலகம் சுய ஞானத்தினால அது அவங்களை அறியாதனால நம்மளை என்ன சொல்லுகிறார்கள்? இவர்கள் பைத்தியம். சுவிசேஷத்தை இந்த உலகம் அறியவில்லை. அந்த சுவிசேஷம் அவர்களுக்கு எப்படி இருக்குதா? பைத்தியமா இருக்கிறது. ஆனால் பவுல் சொல்றார், இந்த பைத்தியமா இருக்கிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகள் அப்படி என்ன பண்றாரா? ரட்சிக்கிறார். கொலோசெயர் ஒன்னு இருபதை வாசிக்கும் போது, சிலுவையில் சிந்தின ரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவைகள் யாவும் அவர் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கி கொள்ளவும் அவருக்கு பிரியமாய். சிலுவையில் சிந்தின ரத்தத்தின் மூலமாய் எல்லாருக்கும் சமாதானம் உண்டாக்கி எல்லாரையும் ஒன்றாக இணைக்கிறார். எபேசியர் ஒன்று ஏழை வாசிக்கும் போது, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பு மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. இரண்டாவது கிருபை, பாவ மன்னிப்பாகிய மீட்பு. அப்படி என்றால் மீட்பு என்றால் ரட்சிப்பு. இயேசுடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கு. அப்படின்னால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே, ரெண்டாவது கிருபையினாலே மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. ஓ எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டை வாசிக்கும் போது, இப்போது இயேசுடைய ரத்தம் குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். எப்படி ரத்தத்தில் நமக்கு மீட்பு வந்தது அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ எபிரேயர் எழுதின ஆக்கியோன் எழுதுகிறார், அந்தப்படி முதலாம் உடன்படிக்கையும் ரத்தம் இல்லாமல், முதலாவது உடன்படிக்கையும் எப்படி பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்குது? ரத்தத்துல தான் பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்குது. ரத்தம் இல்லாம பிரதிஷ்டை பண்ணல. அப்ப முதலாவது உடன்படிக்கை ஏற்படுத்தினது எப்போ? மோசே இருக்கும்போது. மோசே கிட்ட கர்த்தர் நியாயப்பிரமாணங்களையும் கற்பனைகளையும் கட்டளையும் கொடுக்கும் போது அந்த புத்தகத்தால என்ன பண்ணிருக்கிறாங்க? எப்படி எனில், மோசே நியாய பிரமாணத்தின்படி சகல ஜனங்களுக்கும் எல்லா கட்டளைகளையும் சொன்ன பின்பு இளங்காளை, வெள்ளாட்டுக்கடா இவர்களின் ரத்தத்தை தண்ணீரோடும் சிவப்பான ஆட்டு மயிரோடும் ஈசோப்போடும் கூட எடுத்து புஸ்தகத்தின் மேலும் ஜனங்கள் எல்லாரும் மேலும் தெளித்து, தேவன் உங்களுக்கு கட்டளையிட்ட உடன்படிக்கை ரத்தம் இதுவே என்று விதமாக கூடாரத்தின் மேலும் ஆரோனுடைய சகல பணு மூட்டுகளின் மேலும் ரத்தத்தை தெளித்தான். நியாய பிரமாணத்தின்படி கொஞ்சங்குரிய எல்லாம் ரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும். ரத்தம் சிந்ததில் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகுது. மோசே என்ன பண்றாராம்? அந்த நியாய பண்ண புத்தகத்தெல்லாம் எடுத்து ஆண்டவர் கொடுத்த வாக்கெல்லாம் எடுத்து என்ன பண்ணாங்க? பலி செய்து ரத்தத்தினாலே தெளித்து அதை பிரதிஷ்டை பண்ணாங்க. யாத்திராகம புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றுல இருந்து வாசித்து பாருங்க, அதனுடைய கருத்து நம்ம பார்க்கலாம். மோசே வந்து கர்த்தருடைய வார்த்தைகள் யாவையும் நியாயங்கள் யாவையும் ஜனங்களுக்கு அறிவித்தான். அப்படி என்றால் கர்த்தருடைய வார்த்தை என்பதற்கு எபிரேய வார்த்தை தபார். இதற்கு கட்டளை அல்லது கற்பனை என்று பொருள்படும். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் ஏக சத்தமாய் பிரதியுத்தரம் சொன்னார்கள், மோசே கர்த்தருடைய வார்த்தைகளெல்லாம் எழுதி வைத்து அதிகாலமே எழுந்து மலையின் அடியில் ஒரு பலிபீடத்தை கட்டி இஸ்ரவேலுடைய பன்னிரண்டு கோத்திரங்களுடைய இலக்கத்தின் பன்னின்படியே பன்னிரண்டு தூண்களை நிறுத்தினான். இஸ்ரவேல் புத்திரர் வாலிபரை அனுப்பினான். அவர்கள் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி கர்த்தருக்கு சமாதான பலியை காளைகளை பலியிட்டார்கள். எங்க பலி சொன்னா அந்த ரத்தத்தில் பாதி எடுத்து பாத்திரங்களில் வார்த்து பாதி ரத்தத்தை பலிபீடத்தின் மேல் தெளித்து உடன்படிக்கையின் புஸ்தகத்தை எடுத்து ஜனங்களின் காது வாசித்தான். அவர்கள் கர்த்தர் சொன்னபடியெல்லாம் செய்து கீழ்ப்படிந்து நடப்போம் என்றார்கள். அப்போது மோசே ரத்தத்தை எடுத்து ஜனங்கள் மேல் தெளித்து இந்த வார்த்தைகளை யாவையும் குறித்து கர்த்தர் உங்களோடு பண்ணின உடன்படிக்கையின் ரத்தம் இதுவே. இந்த முதலாம் உடன்படிக்கையின் ரத்தம். ஆமா, அங்க போய் பன்னிரண்டு தூண்களை நிறுத்திட்டார். அந்த பன்னிரண்டு தூண்களுக்கு அந்த பக்கம் இஸ்ரவேல் ஜனங்கள், ஒரு பக்கம் கர்த்தர், நடுவுல மோசே. எப்போ எபிரேயருக்கு நீங்க வந்துருங்க ஒன்பதாம் அதிகாரத்தை நீங்க வாசிக்கும் போது இப்போ அதனுடைய விளக்கம் உங்களுக்கு புரியும். இளங்காலை வெள்ளாட்டுக்கடா இவள் ரத்தத்தை தண்ணீரோடும் சிவப்பான ஆட்டு மயிரோடும் ஈசோப்போடும் எடுத்து புஸ்தகத்தின் மேலும் அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டு வசனங்களை வாசி வாசித்து பார்ப்போம். கிறிஸ்துவானவர் வரப்போகிற நன்மைக்குரிய பிரதான ஆசாரியார் வெளிப்பட்டு கையினால் செய்யப்பட்டதாக எந்த சிருஷ்டி சம்பந்தமான கூடாரத்தின் வழியாக அல்ல, ஆமா, பெரிதும் உத்தமமான கூடாரத்தின் வழியாகவும் வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவருடைய ரத்தத்தினால அல்ல, நம்முடைய சொந்த ரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். இதுதான் நித்திய ரட்சிப்பு. இந்த இயேசு கிறிஸ்து மூலமா தான் நித்திய ரட்சிப்பு, நித்திய மீட்பு வருகிறது. இதுதான் நித்தியத்திற்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கும் நித்திய வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ரட்சிப்பு. எப்படி வருகிறது என்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாய். வாசிக்கிற எபிரேயர் ஏழு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு. மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்வலுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் ஆகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். அப்போ வேண்டுதல் யாருக்கு செய்வார் இயேசு? தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்கு, இரண்டாவது பிதாவிடத்தில் சேர்வர்களுக்காக இயேசு வேண்டுதல் செய்கிறவராய். பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாய் இருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியரை நமக்கு இருக்கிறார். எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பதை வாசிக்கும் போது, அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு தாம் பூரணர் பின்பு தமக்கு கீழ்ப்படி யாவரும் நித்திய ரட்சிப்படைவதற்கு காரணராயிருக்கிறார். பாருங்க, இயேசு சாதாரணமா கிடையாதுங்க. அவர் முதலாவது அப்படி மீட்பை உண்டு பண்ணினார். ஆனா எப்படி அவர் வந்தார்னு சொல்லுகிறது, அவர் கீழ்ப்படிந்தார். தமக்கு கீழ்ப்படி யாவருக்கும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு அவரே காரணமாக இருக்கிறார். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது வசனம் வாசிப்போம். அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாகாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். இப்ப எப்படி வந்த சாதாரணம் அல்ல. முதல்ல அவர் எப்படி வந்தாரு? தாழ்மை, கீழ்ப்படிதல். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தார். அதாவது தேவனுக்கு எப்படி இருந்தார் அவரு? இரண்டாவது அடிமையின் ரூபம் எடுத்தாராம். தம்மை தாமே வெறுமையாக்கி. தேவ பிள்ளைகள் நம்மை நாம நாம் வெறுமையாக்கும் போது, நாம் கீழ்ப்பணிந்து நடக்கும் போது, நம்மையே முற்றிலுமா ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து வாழும்போது அந்த நித்திய ரட்சிப்பு நமக்குள்ளாக வருகிறது. எபிரேயர் பத்து பத்து இருந்து பனிரெண்டு பதினேழு வசனங்களை வாசிப்போம். இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் இப்ப நம்மெல்லாம் யாரு? பரிசுத்தவான்களாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். ஆகவே தான் அதை நம்ம காத்து கொள்ள வேண்டும். பதினேழாம் வசனம் வாசிங்க. ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிற, இப்ப பாருங்க, பரிசுத்தமாயிட்டோம். இவங்களெல்லாம் என்ன பண்றாரு? ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தியிருக்கிறார். பாருங்க, எப்போ நம்ம இயேசுநாத பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோமோ பரிசுத்தமாக்கப்பட்டவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படி. இப்ப நம்ம எப்படி இருக்கிறோம்? பூரணப்படுத்தி இருக்கிறோம்.
ஆகவே பூரணர் ஆகும்படி நம்ம என்ன பண்ணணுமா? கடந்து போய்க்கொண்டே இருக்க. நீங்க மறுபடியும் வீட்டில் போய் இதை தியானம் செய்யுங்க, அப்பதான் புரியும். ஏன்னா இயேசுடைய சிலுவை, இயேசுடைய ரத்தம், அவருடைய கீழ்ப்படிதல், அதுக்கப்புறம் நமக்காக வேண்டுதலை எப்படி செய்கிறாரு, எப்படி நித்திய மீட்பை கொடுக்கிறார், நித்திய ரட்சிப்பை எப்படி கொடுக்கிறார் என்பதை குறித்து தியானிச்சோம். இதை கர்த்தர் அதை மறுபடியும் தெளிவாக உங்களுக்கு புரிய வைப்பார். எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.